ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாந்தி அம்மாவோட மருமகள் பேசுகிறேன். வந்து எதுக்கோசரம்னா, நான் கன்சீவாக இருக்கேன்ல, 1st checkup போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து 1st செக்கப்பில் என்னென்ன ப எனக்கு என்னென்ன செக் பண்ணாங்க, என்னென்ன எனக்கு சொன்னாங்கன்னு அதை பற்றி தான். போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வீட்லேயே கிட்டு வாங்கிட்டு வந்து வீட்லேயே பார்த்தோம், கன்ஃபார்ம் ஆச்சு. அப்புறமே தான் நாங்கள் அந்த கிட்டும் ஆஸ்பத்திரிக்கே எடுத்துகிட்டு போனோம். ஆஸ்பத்திரிலையும் கிட்டு கொடுத்தாங்க. அந்த கிட்லேயே வந்து பார்க்க சொன்னாங்க, பார்த்தோம். அங்கேயே ஆஸ்பத்திரியும் கன்ஃபார்ம் வந்துச்சு. இப்போ வந்து எனக்கு என்னென்ன test பண்ணாங்கன்னா, சுகரு, பிபி, ஹைட்டு, வெயிட்டு, ரத்தம் test எடுத்தாங்க. எனக்கும் எடுத்தாங்க, எங்கள் மாமாவுக்கும் எடுத்தாங்க, ரெண்டு பேர்த்துக்குமே. இங்கே செக் பண்ணது எல்லாமே நல்லா இருக்குமா, ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னைய வந்து சேலம் பெரிய ஜிஹெச்சுக்கு போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாங்க. நாங்கள் போனோம். போனதுக்கு இங்கே என்னென்ன இங்கே என்னென்ன test எடுத்தாங்களோ அதே test தான் அங்கே எடுத்தாங்க. என்ன எக்ஸ்ட்ரா ரெண்டு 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 test தான் எடுத்தாங்க. அது என்ன டெஸ்ட்னா தைராய்டும் இசிஜியும் தான் எடுத்தாங்க. இதில் வந்து test கொடுத்ததுல வந்து எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஒரு நோட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நோட்டு நான் வாங்கிட்டு போனேன். செக் பண்ண இப்போ நம்ம என்னென்ன செக் பண்ணோமோ எல்லாமே நல்லா இருக்கிறதோசரம் இது எல்லாமே எழுதி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நோட்டில் எழுதி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி scan பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்க, இத்தனாம் தேதி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போன டேட்டுக்கும் இப்போ அவங்க ப பத்து நாள் கழிச்சு இப்போ இந்த எத்தனாம் தேதி வாங்க, எத்தனை இந்த கிழமை வாங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. அந்த கிழமை போய் scan பண்ணிட்டு வந்தோம். scan பண்ணோம்ல, அந்த scan பண்ணும்போது இவங்க வந்து எல்லாமே நல்லா இருக்குமா, ஸ்கேன்லேயும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நோட்டில் எழுதி சீல் அடித்து நோட்டில் எழுதி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து இந்த நோட்டை எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குல்ல, அங்கே கொண்டு வந்து காமிச்சா, அங்கே கொண்டு வந்து காமிச்சது இவங்களும் வந்து ஓகேம்மா, நல்லா இருக்குமா, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து எனக்கு வந்து புக்கு போட்டு கொடுத்தாங்க. இந்த புக்கில் வந்து எனக்கு வந்து என்னோட ஃபோட்டோ, ஆதார் கார்டு, என்னோட ஆதார் கார்டு, எங்கள் வீட்டுக்கார ஆதார் கார்டு, என் ஃபோன் நம்பரு, எங்கள் வீட்டுக்கார ஃபோன் நம்பரு, இப்போ என்னென்ன test பண்ணணுமோ எல்லா டெஸ்ட்டுமே இதில் எழுதி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. நானும் போய் போஸ்ட் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த கார்டு தான் கொடுத்தாங்க. எனக்கு இந்த கார்டு வந்து செக்கப்புக்கு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனோம். எப்பயும் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணாங்க. நல்லா இருக்குமா, எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தடுப்பூசி போடணும் உங்களுக்கு அப்படின்னாங்க. சரி போட்டுருங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ 1st தடுப்பூசி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இது எனக்கு ஒரு மாத்திரை கொடுத்தாங்க. இது வந்து காலையில ஆனால் சாப்பிட சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் இது சாப்பிட சொல்லியிருக்காங்க. இது வந்து சத்து மாத்திரை, இது டெய்லி எடுத்துக்கணுமா நீங்க அப்படின்னு சொல்லி என் கையில கொடுத்தாங்க. அப்புறமேல எனக்கு வந்து பிரெக்னன்சி கிட்டு கொடுத்தாங்க. அதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து புரோட்டீன் பவுட்ரு. இது வந்து ரெண்டு பாட்டில் கொடுத்துருக்காங்க.
இது வந்து ஒவ்வொன்றும் அரை அரை கிலோ. இது வந்து பாலில் மட்டும் கலந்து குடிக்க சொல்லியிருக்காங்க. இது அடுத்தது வந்து அயன் சிரப்பு கொடுத்துருக்காங்க. மூணு டானிக்கு மூணு பாட்டில் கொடுத்துருக்காங்க எனக்கு. இந்த பாட்டில் வந்து ஒவ்வொரு மூடி காலையில் மட்டும் ஒவ்வொரு மூடியில் குடிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பேரிச்ச பழம். இது வந்து எனக்கு ரெண்டு ரெண்டு டப்பா கொடுத்துருக்காங்க. இது எனக்கு இது இதில் வந்து ரெண்டுலேயுமே ஒவ்வொரு ஒவ்வொன்றும் அரை அரை கிலோ இருக்குது. டெய்லியும் டெய்லியும் சாப்பிட சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து நெய் நெய் பாட்டிலையும் எனக்கு அரை கிலோ அரை லிட்டரு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து எனக்கு வந்து டம்ளர் கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் டம்ளரு. இது வந்து நல்லா கெட்டியாக இருக்குது, எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இந்த டம்ளர் வந்து கூடைக்கு மேட்சாக கலர் கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது. அடுத்தது வந்து வெள்ளை கலர் துண்டு கொடுத்துருக்காங்க, நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. அடுத்தது வந்து பூச்சி மாத்திரை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்று வந்து சப்பி சாப்பிட சொல்லியிருக்காங்க இந்த பூச்சி மாத்திரை. அது நைட் நேரத்தில் தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்ல எனக்கு எனக்கு கொடுத்த கிட்டில் வந்து எனக்கு இத்தனை பொருள் கொடுத்துருக்காங்க. இத்தனை பொருள் சத்தான பொருள் தான். ஆனால் வந்து இது வந்து டாக்டர் சொல்கிற மாதிரி நாம் நேர நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பிட்டா நான் நம்மளுக்கு நல்லது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு செக்கப்பில் என்னென்ன எனக்கு வந்து test பண்ணாங்கன்னு அதுவும் பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து எனக்கு வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸில் அதுவும் போய் எப்படி போய் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்துட்டோம். இப்போ எனக்கு கொடுத்த கிட்டுலேயும் என்னென்ன பொருள் இருந்தது, என்ன ச இதெல்லாம் சத்தான பொருள், இது நாம் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.